February பதினேழாம் தேதிக்குரிய அனுதின பரலோக மன்னா. என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். வசனத்திற்குரிய விளக்கம்: கிறிஸ்துவின் இந்த நுகத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு சகலமும் நன்மைக்கேதுவானதாக இருக்குமென்று தேவ வார்த்தை உறுதிப்படுத்துகிறது. சுமை எவ்வளவு அதிகரிக்கிறதோ அவ்வளவுக்கு ஆசீர்வாதங்களும் அதிகரித்து கொண்டே இருக்கும். தற்காலத்தில் இது எவ்வளவு கொடூரமாக காணப்படுமோ அவ்வளவுக்கு அதிகமாக மகிமையும் பிரகாசமுமாக அவர்கள் ஜீவியம் காணப்பட்டு பரலோக ராஜ்யத்துக்குரியவர்களாக அமைக்கப்பட இது முழு நம்பிக்கையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மேன்மையை நம் முன் வைக்கும் பொழுது சகல பாரமும் லகுவாகவே காணப்படும். மேலும் கிறிஸ்து நம்மோடு இருப்பதால் இந்த நுகம் மிக மெதுவாகவே காணப்பட்டு சுமை லகுவாக்கப்படுகிறது. ஆமேன்.